Welcome to T T family. Today tip very useful easy tip தான். நம்ம பருப்பை குக்கரில் போட்டு வேக வைக்கல ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம மூடி வச்சிட்டோம்னா பருப்பு மணமாகவும் இருக்கும், பருப்பு சீக்கிரமாக வெந்துடும். அந்த தண்ணி வெளியே வரதை அதை தடுக்குது. அடுப்பு கிச்சன் எல்லாம் நீட்டாக.
தயிர் ரொம்ப புளிக்குதுன்னா அதில் ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா தயிர் புளிப்பு சுவை தெரியாது. சாதம், லெமன் சாதம், புளி சாதம் செய்யல வேர்க்கடலையை வறுத்து சேர்த்துட்டிங்கன்னா சுவை இன்னும் கூடுதலாக இருக்கும். பெருங்காயத்தூள் நீங்கள் சாம்பாரில் புளிப்பு சுவை அதிகமாயிருச்சுன்னா அதில் ஒரு துண்டு வெல்லம், ஆறு நாட்டு சக்கரை ஒரு டீஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா புளிப்பு சுவை கம்மியாயிரும். அதே மாதிரி உப்பு அதிகமாயிருச்சுன்னா சாம்பார்லேயோ பருப்புலேயோ அப்போ உருளைக்கிழங்கை நீங்கள் சாப் பண்ணி அதை ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உப்போட கசப்பு தன்மையை அதை குறைச்சிரும். இட்லி மீதி ஆயிடுச்சுன்னா அதை உதிர்த்து அது கூட ஏலக்காய் சேர்த்து ஆவியில் வேக வைத்து அது கூட சர்க்கரையும் தேங்காய் பாலும் சேர்த்து சாப்பிடல அது சுவை அருமையாக இருக்கும்.
நம்ம எவ்வளோ தான் சேஃபாக அரிசியை ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலும் அதில் புழு பூச்சி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை தடுக்கிறதுக்கு டிஷ்யூ பேப்பரில் அன்னாச்சி பூவும் கொஞ்சோண்டு சுக்கு பொடியும் நம்ம போட்டு கட்டி போட்டு வச்சிட்டோம்னா அதெல்லாம் பிடிக்கிறத தடுக்குது.
பண்டங்களாகிய பூரி, வடை இதையெல்லாம் எண்ணெயில் பொரிச்செடுக்கையில் சில சமயங்களில் எண்ணெய் அதிகமாக அப்சர்வ் பண்ணிக்கும். அதை தடுக்கிறதுக்காக எண்ணெயில் ஒரு சிட்டிகை உப்பு ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா வடையும் பூரியும் மென்மையாகவும் இருக்கும். பாவக்காய் கசப்பாக சாப்பிட்றது தான் ரொம்ப நல்லது. அப்படி கசப்பாக சாப்பிட முடியாதவங்க பாவக்காயில் உப்பு, மஞ்சத்தூள், வெல்லம், எலுமிச்சை சாறு சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிடையில கசப்பு சுவை தெரியாது. வெல்லம் பதிலாக கரும்பு சர்க்கரையும் எலுமிச்சை சாறுக்கு பதிலாக புளியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி குருமா செய்யல சிறிது பச்சை வெங்காயத்தை அரைச்சி ஊற்றி சேர்க்கையில் குருமா வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கும். வெண்ணெயை காய்ச்சி இறக்கும்போது ஒரு தேக்கரண்டி வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நெய் கமகமக்கும்.
இட்லிக்கு அரைச்ச மாவில் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இட்லி ஊற்றுனோம்னா இட்லி பஞ்சு போல் வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் சொல்லுங்கள். Thank you.